ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது காதல் திருமணம். ஒரு 19 வருடம் 8 மாதம் அந்த காலகட்டத்தில் பயணிச்சுட்டு இருந்த ஒரு பெண் ஜாதகர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு நபரை காதலிக்கிறாரு, அவரே திருமணம் செய்கிறார். ஆனால் அந்த திருமணம் எப்படி நடக்குது அப்படின்னா, இவங்க வீட்டுக்கு தெரியாமல், அதாவது பெற்றோர்களுக்கு தெரியாமல் இவர் வீட்டை விட்டு வெளியேறி போயிட்டு அந்த நபரை திருமணம் செய்கிறார். இப்போ நிறைய பேர் வந்து இந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும், பட் அதை தைரியமாக எடுத்து செய்யக்கூடிய தன்மை எல்லாருக்கும் இருக்குமா அப்படின்னா இருக்காது. இந்த ஜாதகர் ஏன் காதலிச்சார், எப்படி தைரியமாக அந்த விஷயத்தை பண்ணார் அப்படின்றத நம்ம அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் எளிமையாகவும் துல்லியமாகவும் சொல்லிட முடியும். ஜாதகர் பிறந்தது கன்னி லக்னம், மீன ராசி. 19 வருடம் 8 மாதத்திற்குரிய அட்சய லக்னமாக வந்தது விருச்சிக அட்சய லக்னம். அதிபதி செவ்வாய் பகவான் 1க்கும் 6க்கும் ஆதிபத்தியம் பெற்று 9ஆம் இடமாகிய கடகத்தில் இருக்கார். இப்போ நம்ம பார்ப்போம், ஜாதகர் 10 வருடத்தை இயக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்துல இருக்கார், ஜாதகர் பாக்கியமாக தான் இருக்கார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இது அப்படி கிடையாது. ஜாதகர் வந்து விருச்சிக வீட்டுக்கு மட்டும் அதிபதி கிடையாது, மேஷ வீட்டுக்கும் அவரே தான் அதிபதி. அப்போ 6ஆம் அதிபதியும் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா, 9ஆம் இடம் பாக்கியம், 9ஆம் இடம் ஆழ்மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட். அப்போ அந்த ஆழ்மனம் எப்பயுமே இந்த காலகட்டங்களில் அவருக்கு பிரச்சனையாக தான் இருக்கும். இப்போ இந்த 10 வருடத்திற்குரிய செவ்வாய் பகவான் இவர் வந்து வீட்டுக்கு எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, வீடுன்ற 4ஆம் இடமாகிய கும்பத்துக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். அப்போ ஜாதகர் வீட்டுக்கு இந்த காலகட்டங்களில் சாதகமாக இல்லை அப்படின்றது நம்ம சொல்ல முடியும். இவருக்கு வந்து இந்த திருமணம் நடந்த காலம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அனுஷம் 1. அனுஷம் 1 அப்படின்றது நிகழ்காலம் அப்படின்றது ALPயில் நமக்கு எளிமையாக சொல்லிடுவோம். அந்த அதிபதி சனி பகவான் 12ஆம் இடமாகிய துலாமில் இருக்கார். சனி பகவான் ஆதிபத்தியம் பார்த்தீங்கன்னா 3க்கும் 4க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் 12ஆம் இடத்துல இருக்கார். அப்போ இந்த காலகட்டங்களில் காதல் ஏன் இவங்களுக்கு வந்தது அப்படின்னா, 5ஆம் அதிபதியாகிய குரு பகவான் லக்னத்திலிருந்து 7ஆம் இடமாகிய கலத்திரஸ்தானத்தை பார்க்குறார். இப்போ 5 7 தொடர்பு வந்துருச்சா அப்படின்னாலே இவங்க காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கக்கூடிய தன்மைகள் இங்கே இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். அதையும் நம்ம இங்கே எளிமையாகவே நம்ம பார்த்துட்டோம். காதல் திருமணம் அப்படின்றது ஏன் குரு பகவான் வந்து லக்னத்திலேருந்து 7ஆம் இடத்தை பார்த்துட்டார், 5ஆம் அதிபதி 7 5 7 தொடர்பு வந்துடுச்சு. இப்போ ஏன் அவர் தைரியமாக அந்த விஷயத்தை பண்ணினார் அப்படின்னா, ஜாதகர் 12ஆம் இடத்துல இருக்கார் சனி பகவான். அந்த சனி பகவான் 12ஆம் இடத்துல இருக்குது அப்படின்றது ஜாதகர் இந்த காலகட்டங்களில் ஒரு விரயம் பண்ணணும் அப்படின்றது இருக்குது. இந்த சனி பகவானுக்கு 10ஆம் பார்வை அப்படின்றது இருக்குது. அந்த 10ஆம் பார்வையாக ஒரு 9ஆம் வீட்டில் இருக்கிற செவ்வாய் பகவானை பார்க்குறாரு. அதே போல் அந்த செவ்வாய் பகவானும் தன்னுடைய 4ஆம் பார்வையாக 12ஆம் இடத்துல இருக்க சனி பகவானை பார்க்குறாரு. எப்பயுமே இந்த சனி பகவான் செவ்வாய் பகவான் இவங்க சேர்க்கை இருக்குது அப்படின்னா அவங்க எதுக்கும் பயப்பட மாட்டாங்க.
அவங்க தைரியமாக தான் இருப்பாங்க. இதனால தான் அந்த பெண் வந்து தைரியமாக அந்த நிகழ்வை வந்து எடுத்து செல்லக்கூடிய தன்மைகள் இருந்துச்சுன்னு நம்ம எளிமையாக சொல்லிட முடியும். இதே போல் உங்களுடைய ஜாதகத்திற்கும் அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் பலன் சொல்லணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.